ஹாய், நான் மேகலா. மஹாளய அமாவாசை. மஹாளய அமாவாசை இந்த வருஷம் 2024 அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வருது. அன்றைக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுத்துட்டு அன்றைக்கு இரவு 6:30லேருந்து 7:30க்குள்ளே நம்ம வீட்டு தலைவாசலில் தீபம் ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றுறது வந்து நம்மளுக்கு எந்த வகையான கடன், அதாவது பித்ரு கடன், மாத்ரு கடன், சொத்து கடன், பணம் யாருக்கும் கொடுத்துருந்தா அதை திருப்பி வராமல் இருந்தாலோ, இல்லை நம்ம யாருக்கும் பணம் கொடுக்குறதா இருந்தால் அந்த கடனாக இருந்தாலும் சரி, நகைக்கடன், நகை நம்ம வாங்குறதுக்கான கடன் இருந்தாலோ, இல்லை வாங்கின நகை நம்ம வீட்டில் தங்காமல் லாக்கரில் வச்சு அதை திருப்ப முடியாமல் இருந்தாலோ அந்த கடன் அடைக்கிறதா இருந்தாலுமே, வேறு எந்த கடன் இருந்தாலுமே அந்த கடன் அடையிறதுக்கு மகாலய அமாவாசை அன்னைக்கு நம்ம வீட்டு நிலவாசலில் இந்த தீபம் ஏற்றணும். நிலவாசல்கிட்ட ஒரு தாம்பூல வாசலை வந்து நம்ம மஞ்சள் தண்ணி ஊற்றி கழுவி பெருக்கி கோலம் போட்டுட்டு ஒரு தாம்பூலத்தட்டில் 11 மா இலை வச்சு அந்த மா இலையில் தேன் தடவிக்கணும். அதற்கு மேலே ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பு பரப்பி கல் உப்புக்கு மேலே ஒரு நாணயம் வைக்கணும். அது 5 ரூபா நாணயம், 1 ரூபா நாணயம், 2 ரூபா நாணயம், எதுவாவது ஒன்று வைக்கணும். அதற்கு மேலே 3 மிளகு வைக்கணும். அதற்கு மேலே 2 மண் அகல் விளக்கு வச்சு, 2 மண் அகல் விளக்கு வச்சு அந்த 2 மண் அகல் விளக்குலையும் 3 இடத்துல மஞ்சள் குங்குமம் வைக்கணும். ஒவ்வொரு விளக்குலையும் 6 கற்கண்டு வைக்கணும். ஒரு மண் அகல் விளக்கில் வசம்பு குச்சியை பொடியாக்கி அதை கொஞ்சமாக போடணும். இன்னொரு மண்ணகல் விளக்கில் வேப்பங்குச்சியை பொடியாக்கி அந்த பொடியை இன்னொரு மண்ணகல் விளக்கில் போட்டு, ஒரு அகல் விளக்கில் கடுகெண்ணெய், இன்னொரு அகல் விளக்கில் இழுப்பெண்ணெய் ஊற்றி, ஒரு விளக்கில் பச்சை நிற திரியும் இன்னொரு விளக்கில் மஞ்சள் நிற திரியும் போடணும். திரி போட்டு தீபம் ஏற்றணும். விளக்கு வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் விளக்காக இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த தீபம் வந்து ஒரு மணி நேரமாவது அணையாமல் எரியணும். மகாலய அமாவாசை அன்னைக்கு இந்த தீபத்தை நம்ம ஏற்றி வழிபட்டால் நம்மளுக்கு இருக்கிற சகல கடன்களும் அடைய வழி பிறக்கும். இந்த விளக்கை வந்து வீட்டு நிலவாசல் கிட்ட தான் வெளியில் அது ஏற்றணும். Thank you.